ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட்.
மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் எப்போது? இந்த மாத இறுதிக்குள் தேர்தல் தொடர்பான திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. எழுபத்து ஐந்து நாட்களின் பின்னர் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் மீண்டும் பணிக்கு. நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை தொடர்ந்தும் நீடிக்கும், வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் அமெரிக்க குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவு. இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகளுக்கு அதிகம் நீடிக்கப்படுமாயின் மக்கள் கருத்து கணிப்பு நடத்தப்பட வேண்டும் என அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு புரை ஐந்து ஆண்டுகளுக்கு மேற்பட்ட என பதிலீடு செய்து திருத்தி அமைப்பதற்கான சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
ගරු ජනාධිපතිතුමත් අදහස් දැක්වීමක් කළා. ඉතාම වැරදි ප්‍රවාදයක් කාලය තුල ගෙන යන්න යෙදුවා.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்றாம் உறுப்புரிமையின் ஆ சரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட என்ற சொல்லுக்கு பதிலாக ஐந்து ஆண்டுகளுக்கு மேற்பட்ட என்ற சொல்லை பதிலீடு செய்து அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்றாம் உறுப்புரிமையின் ஆ பந்தியை திருத்தம் செய்வதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏழாம் மாதம் ஒன்பதாம் தேதியன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கொள்கை ரீதியான அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
දෙදහස් විසිහතරේ හත්වෙනි මාසේ නවවෙනිදා කැබිනට් මණ්ඩල රැස්වීමේ ප්‍රතිපත්ති අනුමැතියක් ලබා ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ තුන්වෙනි වගන්තියේ තියෙන පැහැදිලි තැනක් නිවැරදි කළා. ජනාධිපතිවරයාගේ ධුර කාලය නියත වශයෙන් අවුරුදු පහක් පත් කිරීම සඳහා වෙන ප්‍රතිපත්තිමය තීන්දුවක් ගත්තා නම් ඒ පිළිබඳ වගකීම පැවරුවා.
அதற்கிணங்க சட்ட வரைஞர்களால் தயாரிக்கப்பட்டுள்ள சட்டமூலத்திற்கு சட்டமா அதிபரின் ஒப்புதல் கிடைக்கப்பட்டுள்ளது.
ගරු ආචාර්ය විජේදාස අමාත්‍යතුමා ඒ සඳහා වෙන පළාත් ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධනයක් සකස් කළා.
குறித்த சட்டமூலத்தினை அரச வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் பாராளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் ஜனாதிபதி மற்றும் அமைச்சர் விஜேதாச ராஜபக்ச சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
නමුත් එය මාධ්‍ය විසින් හා පාර්ලිමේන්තුව තුලත් විපක්ෂත් අන්‍ය අය විසින් ජනාධිපතිතුමාගේ කාලය මා හයට දික් කර ගැනීම සඳහා වෙන ව්‍යවස්ථා සංශෝධනයක් කියන එක ප්‍රතිපක්ෂ අමාත්‍යතුමා ඉදිරිපත් කළ ඒකාබද්ධ
இந்த மாத இறுதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் தினம் தொடர்பில் அறிவிக்கவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவிக்கின்றார். ராஜகிரியில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ඡන්ද විමසීම් දිනය තීරණය කිරීමේදී ඒ සඳහා අපි සලකා බලන්න ඕනේ එකක්, නාම යෝජනා භාර දීමෙන් පසුව.
தேர்தல்கள் தொடர்பான தினத்தை தீர்மானிக்கும் போது அது தொடர்பில் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய விடயம் ஒன்றுள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதன் பின்னர் தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளருக்கு பிரசாரத்தை முன்னெடுத்து செல்ல முடியுமான காலம் உள்ளது. அதுக்கு தேவையான காலத்தை வழங்குவோம். அதே போன்று பல பணிகள் உள்ளன. உத்தியோகத்தர்களுக்கும் வேறு நபர்களுக்கும் தபால் வாக்கு எண்ணும் பணிகள் உள்ளிட்ட ஏனைய பணிகள் உள்ளன. அதற்கு தேவையான கால அளவு தொடர்பிலும் நாம் ஆராய வேண்டும். அடுத்ததாக திகதி தொடர்பில் அனைத்து வாக்காளர்களுக்கும் வாக்குப்பதிவு செய்யக்கூடிய தினமாக இருக்க வேண்டும். அது தொடர்பில் ஆராய்ந்தே திகதி தீர்மானிக்கப்படும். அதனால் இந்த அனைத்து விடயங்களையும் ஆராய்ந்து பார்த்து தேர்தல் ஆணைக்குழு ஜூலை மாதம் இந்த மாதம் நிறைவடைவதற்குள் தேர்தல் தினத்தின் அறிவிப்பை வெளியிடுவோம். குறித்த அறிவிப்பில் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்படும் தினம், தேர்தல் நடைபெறும் தினம் உள்ளடக்கப்பட்டிருக்கும். அவ்வாறு இந்த மாத இறுதிக்குள் தேர்தல் தொடர்பான அறிவித்தல் வெளியிடப்படும். இந்த திகதி தீர்மானிப்பதில் வேறு எவ்வித புறக்காரணிகளும் தாக்கம் செலுத்தாது. அரசியலமைப்பு ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களுக்கு அமைய மாத்திரமே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும். வேறு எந்த ஒரு காரணிகளுக்காகவும் இந்த விடயத்தில் கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது. விசேடமாக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நான் பார்த்தேன், பல்வேறு சமூக ஊடகங்களில் பதினேழாம் திகதியே தேர்தல் தொடர்பில் அறிவிக்க முடியாது ஏன் என கேட்டிருந்தனர். ஏன் இதனை வெகு விரைவாக அறிவிக்க முடியாது என்றெல்லாம் வினவியிருந்தனர். இவ்வாறான வேறு விடயங்கள் பாதிக்கின்றதா எனவும் கேட்டிருந்தனர். ஏதாவது தரப்பினருக்கு உதவி செய்வதற்கா அறிவிக்காமல் இருக்கின்றீர்கள் என கேட்டனர். எங்களுக்கு இந்த தினத்தை ஆகஸ்ட் இருபது வரை அறிவிக்காமல் இருக்க முடியும். அது வெறுமனே ஜனாதிபதி தேர்தல் சட்டம் மற்றும் அரசியலமைப்பின் ஊடாகவே தீர்மானிக்கப்படும். அதன் அடிப்படையில் செப்டம்பர் பதினேழுக்கு பின்னர் உரிய தினத்தில் தேர்தல் நடைபெறும்.
ඒ අනුව අපි බලාපොරොත්තු වෙනවා සැප්තැම්බර් දාහතෙන් පසුව සුදුසුම දිනයේදී ඡන්ද විමසීම පැවැත්වීමට.
ஜனாதிபதி தேர்தலுக்காக தபால் திணைக்களமும் போலீஸ் திணைக்களமும் எவ்வாறு தயாராகி வருகின்றன? News first morning T V one செய்தி அறிக்கையில் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
තැපැල් දෙපාර්තමේන්තුව මේ වන විට මැතිවරණ කොමිසමත් සමග සාකච්ඡා වට දෙකක්.
இந்த ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் இரண்டு சந்தர்ப்பங்களில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. வாக்காளர் பதிவு அட்டை உள்ளிட்ட தேர்தலுடன் தொடர்புடைய அனைத்து ஆவணங்களையும் நாடளாவிய ரீதியில் பகிர்ந்தளிக்கும் உத்தியோகபூர்வ பங்காளராக தபால் திணைக்களமே உள்ளது. தபால் மூல வாக்களிப்புக்கான வசதிகளை வழங்குவதும் தபால் திணைக்களத்தின் கடமையாகவும் காணப்படுகிறது. அதனால் தபால் மூல வாக்குச்சீட்டுகளை பகிர்ந்தளித்தல், வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகித்தல் உள்ளிட்ட கடமைகளும் தபால் திணைக்களத்துக்கு அரசியலமைப்பு ரீதியாக வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக எண்ணாயிரம் தபால் விநியோக ஊழியர்கள் மற்றும் மூவாயிரம் தபால் ஊழியர்கள் தயார் நிலையில் உள்ளனர்.
මේ සඳහා තැපැල් බෙදන කාර්ය මණ්ඩලය අටදාහක්, කාර්ය මණ්ඩලය තුන්දාහක් සූදානමින් සිටිනවා.
ජනාධිපතිවරණය ප්‍රකාශන පත්‍ර වහාම පොලිසියට පැවරෙන රාජකාරී ඉටු කිරීම
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் கடமைகளுக்கு தேவையான போலீஸ் அதிகாரிகளின் எண்ணிக்கை தொடர்பில் மதிப்பீடு செய்யும் நடவடிக்கை தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் அனைத்து வாக்களிப்பு நிலையங்களிலும் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ள போலீசார் நடமாடும் சேவை உள்ளிட்ட கடமைகளுக்கான போலீஸ் அதிகாரிகளின் எண்ணிக்கை தொடர்பில் மதிப்பீடு செய்யப்பட்டு வருகிறது. எதிர்வரும் சில நாட்களில் இது தொடர்பான இறுதி அறிக்கையை சமர்ப்பிக்க முடியும். தேர்தல் பிரசாரங்கள் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கான கடமைகளுக்கு தேவையான போலீஸ் அதிகாரிகளின் எண்ணிக்கை தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மக்கள் தமது ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவதற்கு இயலுமான வகையில் அதிகபட்ச போலீசாரை கடமையில் ஈடுபடுத்த எதிர்பார்த்துள்ளோம். எவ்வாறாயினும் தேர்தல்களுக்கான பாதுகாப்பு கடமைகளை சிக்கல்களின்றி நிறைவேற்றுவதற்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
කොමසාරිස්තුමාට සහ මැතිවරණ කොමිෂන් සභාවට ලබා දීමට සූදානම් සිටිනවා.
அரசியல் மாற்றத்துக்கான நேரம் இதுவென தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். களுத்துறை வெட்டும பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார்.
දැන් කිසි සැකයක් කවුරුවත් තියාගන්න එපා. ඡන්දේ එනවා.
இப்போது எந்த சந்தேகமும் வேண்டாம்.
දැන් වෙන බොරු වැඩක් කරලා තියෙනවා.
தேர்தல் வரப்போகின்றது.
අර ලේන කියලා මහත්තයෙක් නඩුවක් අරන් ගියා.
உயர் நீதிமன்றம் ஒரு வேலையை செய்துவிட்டது.
නඩුව අරන් යන මෑන්ට දඩ ඊට පස්සේ මොකද කරේ?
லேனவ என்ற ஒரு நபர் ஒரு மனுவை முன்வைத்தார்.
ආයෙ නඩුවක් අරගෙන ආවා.
மனுவை வைத்தவருக்கு ஒரு லட்சம் விதிக்கப்பட்டது.
නඩුව අරන් ආපු කෙනාට ලක්ෂයක් ගහලා දැම්මේ නැත්තම් ආයෙ එනවා නඩුව අරගෙන තව ලක්ෂ පහක් ගැහුවා.
மற்றொரு வழக்கை இன்னொருவர் கொண்டு சென்றார். அவருக்கு ஐந்து லட்சம் விதித்தது.
ඒකට දීලා තිබ්බා. ඒක ආයෙ නම් මං හිතන්නේ ජනාධිපති ඡන්දේ එනකන් කවුරුවත් බොරු නඩු උස්සයි කියලා.
ஆகவே இனியொரு ஜனாதிபதி தேர்தல் வரும் வரை பொய்யான வழக்கினை கொண்டு செல்வார்கள் என நான் நினைக்கவில்லை.
ඊළඟ පාර්ලිමේන්තු ව්‍යවස්ථාව ගැට ගහන්න හදන එකක්වත් වෙන්න ඉඩක් නැහැ.
பாராளுமன்ற அரசியலமைப்பினை மாற்ற முயல்கின்றனர். அது நடைபெறாது.
දාහත් වෙනිදා මැතිවරණ කොමිසමට බලය එනවා.
பதினேழாம் திகதியாகும் போது தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் கிடைக்கும்.
මේ මාසයේ අග වෙනකොට මැතිවරණ කොමිසම නාම යෝජනා ගන්න දිනේ ඡන්ද තීරණය කියන්නේ ඒ ඔක්කොටම උපරිම ගත්තොත් මාස දෙකමාරක්.
வேட்புமனு தாக்கல் மற்றும் தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும். இன்னும் இரண்டரை மாதங்கள் உள்ளன. இந்த இரண்டரை மாதங்கள் மாற்றத்திற்காக நாம் கடினப்பட்டு உழைக்க வேண்டும்.
දැන් අපි කරන්න ඕනේ මෙන්න මේ මාස දෙකමාරේ මේ වෙනස ඇති කිරීම සඳහා අපි බරපතල වැඩ කරනවා.
எனவே நாம் சொல்பவர்களை வெற்றி பெற வைத்து பயனில்லை.
ඒ නිසා දැන් අපි කියන අය විතරක් බවට පත් වෙලා වැඩක් නැහැ.
இப்போது இதை மட்டும் மாற்றினால் போதாது.
දැන් එහෙනම් මේක වෙනස් කරන්න කියලා විතරක් මදි.
தேசிய மக்கள் சக்தியின் கையில் அதிகாரம் கிடைக்கின்ற அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும்.
දැන් කරන්න ඕනකම තියෙන මොකද මේක වෙනස් කරන්න නම් මේ දේශපාලන වෙනස.
அதனால் அங்கிருந்து ஆரம்பிப்போம்.
එතනින් මේක පටන් ගමු.
அட்டமஸ்தானாதிபதி பல்லேகம ஹேமரத்ன தேரரை மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் திலித் ஜயவீர சந்தித்து தனது கட்சியின் எதிர்கால திட்டம் தொடர்பில் இன்று கலந்துரையாடினார்.
அட்டமஸ்தானாதிபதி பல்லேகம ஹேமரதன தேரரை சந்தித்த திலித் ஜயவீர அங்கு மௌபிம ஜனதா கட்சியின் மூலோபாய வேலைத்திட்டம் தொடர்பில் விளக்கமளித்தார். பின்னர் திலித் ஜயவீர உள்ளிட்ட குழுவினர் ஜெயஸ்ரீ மகாபோதியை வழிபட்டு ஆசி பெற்றனர்.
අටමස්ථානයේ නායක හාමුදුරුවෝ කිව්වෙත් අද ජනතාවට
இன்று மக்களிடையே அரசியல் பொருளாதார நிலை பற்றிய புரிதலின்மையே இந்த நாட்டின் பாரிய பிரச்சினை என அட்டமஸ்தானாதிபதி தெரிவித்தார். எனவே நாம் தற்போது நாடளாவிய ரீதியில் கொண்டு செல்லும் நிகழ்ச்சி திட்டத்தினால் மக்கள் அதிக விழிப்புணர்வை பெறுவார்கள் என நம்புவதாகவும் அவர் கூறினார். எனவே இதனை சிறப்பாக தொடரவும் மக்கள் மத்தியில் நிலைத்து நிற்கவும் அவர் ஆசீர்வதித்தார். எனவே தேர்தலில் போட்டியிடுவதற்காக இவை அனைத்தையும் செய்கின்றேன். ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடைபெறும். அதன் பின்னர் பாராளுமன்ற தேர்தல், பின்னர் மாகாண சபை தேர்தல் நடைபெறும்.
ඊළඟට පළාත් සභාවම පළාත් සභාවලට ඒ සියල්ලටම.
இன மத பேதங்களின்றி ஒன்றிணைந்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்துகின்றார்.
දහතුන් වෙනි ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධනය හරහා ක්‍රියාත්මක කර තිබෙන වැඩසටහන
நாட்டினுடைய அபிவிருத்திக்கு சகோதரத்துவமும் நல்லிணக்கமும் இன்றியமையாத ஒன்றாகும். பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் அரசியல் ஜனநாயக அதிகாரம் அளிக்கும் செயல்முறையை மேலும் வலுப்படுத்துகின்றது. பதிமூன்றாவது திருத்தத்தினால் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மாத்திரம் ஆதிக்கம் செலுத்தப் போவதில்லை. பதிமூன்றாவது திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு நிர்ணயிக்கப்பட்ட அதிகாரங்களுடன் அபிவிருத்தி பணிகளை முறையாக நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் மூலம் அபிவிருத்தி பணிகளை செய்வதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய முன்னைய அரசாங்கங்கள் தவறியுள்ளன. அந்த தவறு இப்போது திருத்தப்படுகின்றது. நாம் அனைவரும் ஒன்றாக முன்னேற வேண்டும்.
මධ්‍යම ආණ්ඩුව කැප වෙන්නට ඕන. අපි මේ අඩුපාඩුවේ වරද නිවැරදි කර ජාති භේද ආගම් භේද නතර කර දමමු. ජනතාවක් හැටියට එක අම්මගේ තාත්තගේ දුවා දරුවන් හැටියට අපි එකට ගමනක් යන්නට ඕන.
மன்னார் கருங்கண்டல் ரோமன் கத்தோலிக்க தமிழ் மகா வித்தியாலயத்துக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினால் ஸ்மார்ட் வகுப்பறையொன்று நேற்று கையளிக்கப்பட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
மக்கள் பலம்.
அறிமுகமாகிறது புதிய Dialog Fun Blaster Plan. Unlimited Facebook, WhatsApp மற்றும் யூடியூபுடன் மூன்று ஜிபி மேலதிக டேட்டா மாதத்திற்கு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் மாத்திரமே. இன்று ஆக்டிவேட் செய்யுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. எழுபத்து ஐந்து நாட்களின் பின்னர் பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள் இன்று முதல் வழமைக்கு திரும்பியுள்ளன. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தினால் பல்கலைக்கழக நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்திருந்தன.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் மே மாதம் இரண்டாம் தேதி முதல் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்தனர். சம்பள பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பை முன்னெடுத்திருந்தனர். இதனால் பதினேழு பல்கலைக்கழகங்களில் உள்ள அனைத்து நடவடிக்கைகளும் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. பல்வேறு சந்தர்ப்பங்களில் அதிகாரிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடல்கள் வெற்றியளிக்காமையால் தொடர்ச்சியாக பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்தனர். கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜயந்தவுடன் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் எழுபத்தைந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பினை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு நேற்று தீர்மானித்தனர். தமது கோரிக்கைகள் தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிடம் இணக்கப்பாடொன்றை ஏற்படுத்திக் கொண்டதாக பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் ஒன்றிணைந்த குழுவின் இணைத் தலைவர் தம்மிக எஸ் பிரியந்த தெரிவித்திருந்தார். அதனையடுத்து அனைத்து ஊழியர்களும் இன்று முதல் பல்கலைக்கழக பணிகளுக்காக சமூகம் அளித்திருந்தனர்.
நாங்கள் இன்று எமது எழுபத்தைந்து நாட்களாக தொடர்ந்து வந்த இந்த தொழிற்சங்க போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வந்துள்ளோம். அதாவது மாணவர்கள் சார்பாக அவர்களுக்கு காணப்படும் பிரச்சனைகள், அவர்கள் கல்வி தொடர்பான சுதந்திரங்களை நாங்கள் யோசித்து அதன் மூலமாக தீர்மானித்துள்ளோம். தற்காலிகமாக நிறுத்த இது ஒரு ஒன்றும் கிடைக்காத ஒரு முடிவு அல்ல. அதாவது எங்களுக்கும் தொழிற்சங்கம் சார்பாக நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியுள்ளோம் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுடன். அதன்படி நூற்றி ஏழு வீதமான இந்த சம்பள அதிகரிப்பு தொடர்பாக ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட அந்த ஆணைக்குழு மூலமாக தீர்வு பெற்றுக் கொள்வதற்கும் எம்சிஏ என்ற அந்த இழப்பீட்டு கொடுப்பனவை சம்பந்தமாக தொடர்ந்து வரும் காலங்களில் நாங்கள் ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி அதன் மூலமாக தீர்வு காணுவதற்கு ஒத்துக்கொள்ளப்பட்டுள்ளது.
இதனிடையே அரசு ஆயுர்வேத வைத்திய ஊழியர்கள் சங்கம் ஆரம்பித்த தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது. சம்பள கொடுப்பனவுக்கு உள்ளிட்ட பல்வேறு கொடுப்பனவுகளை பெற்றுத் தருமாறு கோரியே இந்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. பதினான்காவது நாளாகவும் இந்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலைகள் தனியார் கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பயிற்சிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து மருத்துவ பீட மாணவர் செயற்பாட்டுக் குழுவினர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தனர்.
සෞඛ්‍ය අමාත්‍යාංශය හරහා අවබෝධතා ගිවිසුමක් මගින් නුවරඑළිය සහ නාවලපිටිය කියන දිස්ත්‍රික් මහ රෝහල් පෞද්ගලික වෛද්‍ය විද්‍යාලයක් සඳහා ඔවුන් සායනික පුහුණුව ලබා දෙන්න වෙන් කරලා තියෙනවා මූල්‍යමය පදනම මත.
சுகாதார அமைச்சினூடாக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தினூடாக நுவரெலிய, நாவலப்பிட்டி ஆகிய இரண்டு மாவட்ட பொது வைத்தியசாலைகளுக்கும் நிதி அடிப்படையில் தனியார் மருத்துவ கல்லூரிக்கு மருத்துவ பயிற்சிகளை வழங்குவதற்கு ஒதுக்கப்பட்டுள்ளன.
නාවලපිටිය දිස්ත්‍රික් මහ රෝහල ගත්තොත් එහෙම පේරාදෙණිය වෛද්‍ය පීඨය අවුරුදු දහයකට පමණ කාලයක් තිස්සේ සායනික පුහුණුව ලබන රෝහලක්.
நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலை என்பது பேராதனை மருத்துவ பீடம். சுமார் பத்து வருடங்களாக மருத்துவ பயிற்சி பெற்று வரும் வைத்தியசாலையாகும்.
එහි තියෙන සායනික සම්පත් සහ භෞතික සම්පත් ආයතන කීපයක් සඳහා සායනික පුහුණුව ලබා දෙන්න ප්‍රමාණවත් වෙන්නේ නැහැ.
அங்கு கிடைக்கும் மருத்துவ வளங்கள் மற்றும் பௌதீக வளங்கள் நிறுவனங்களுக்கு போதுமானதாக இல்லை.
මේ ආකාරයට ක්‍රියාපිළිවෙලක් සිදු කරා හෝමාගම මූලික රෝහල සම්බන්ධයෙන් මේ සියලුම දේවල් සෞඛ්‍ය අමාත්‍යාංශය සිද්ධ කරලා තියෙන්නේ දැනුවත් හොර රහසේ කිසිදු පාර්ශවයකට නොදන්වා.
அதேபோன்று கோமாகம ஆதார வைத்தியசாலை தொடர்பில் சுகாதார அமைச்சு இந்த விடயங்கள் அனைத்தையும் எந்தவொரு தரப்பினருக்கும் தெரிவிக்காமல் ரகசியமாக செய்துள்ளது.
අපි දන්නවා මේ රටේ සෞඛ්‍ය පද්ධතිය පවත්වා ගන්න මේ රටේ ජනතාවගේ බදු මුදලින්, මේ රෝහල් කියන්නේ ජනතාවගේ අයිතීන්.
இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்திலேயே இந்த நாட்டின் சுகாதாரம் பேணப்படுவதாக நாம் அறிவோம். இந்த வைத்தியசாலை மக்களின் உரிமையாகும்.
එතකොට මේ ජනතා අයිතීන් කොහොමද ජනතාවටත් නොදන්වා, මේ රටේ පාර්ශවවලට ප්‍රගතිශීලී බලවේගවලට නොදන්වා, කිසිදු සාකච්ඡාවකින් කිසිදු දැනුවත් කිරීමකින් තොරව කොහොමද මේ කියන පෞද්ගලික ආයතන වලට ලබා දෙන්න එකඟ වුණේ?
அவ்வாறாயின் எந்த விவாதமும் அறிவித்தலுமின்றி மக்களுக்கு தெரிவிக்காமல் நாட்டின் கட்சிகளுக்கும் முற்போக்கு சக்திகளுக்கும் தெரியப்படுத்தாமல் குறித்த தனியார் நிறுவனங்களுக்கு எவ்வாறு மக்களின் உரிமைகளை தாரை வார்க்க முடியும்?
කොහොමද මේ විදිහ අවබෝධතා ගිවිසුම් අත්සන් කළේ?
இவ்வகையான புரிந்துணர்வு ஒப்பந்தம் எவ்வாறு கையெழுத்தானது?
පැහැදිලිවම අපි රජයට බල කර සිටිනවා මේ ආයතන වලට ලබා දෙන්න එකඟ වුණේ.
வெளிப்படையாக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்னவென்பதை தெளிவாக கூறி இதன் பின்னணியில் உள்ள செயன்முறையை வெளிப்படுத்துமாறு அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
කොහොමද මේ විදිහ අවබෝධතා ගිවිසුම් අත්සන් කළේ? පැහැදිලිවම අපි රජයට බල කර සිටිනවා මේ පිටිපස්සේ තියෙන ක්‍රියාවලිය හෙළි කරන්න, මේ අවබෝධතා ගිවිසුම් මොනවද කියලා පැහැදිලිව දක්වන්න.
தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலைமையினால் நாட்டில் தற்போது நிலவும் கடும் காற்று மற்றும் மழையுடனான வானிலை தொடர்ந்தும் நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதற்கமைய மேல் சப்ரகமு மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வங்காள விரிகுடா மற்றும் அரபு கடற்பிராந்தியங்களுக்கு செல்வதை தவிர்க்குமாறு மீனவர்கள் கடல்சார் செயற்பாடுகளில் ஈடுபடுவோருக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடா, அரபு கடற்பிராந்தியங்களில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள மீனவர்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு திரும்ப வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமெரிக்க குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
அமெரிக்காவின் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படவுள்ளது. இதில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் களமிறங்கவுள்ளதாக அறிவித்திருந்தார். இதனிடையில் தேர்தலுக்கான தயார்படுத்தலின் போது பல தேர்தல் பிரச்சாரங்களிலும் ஈடுபட்டிருந்தார்.
இதன்போதே நேற்று முன்தினம் அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருந்தது. காயமடைந்த அவர் நேற்று மற்றொரு தேர்தல் பிரச்சாரத்திலும் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்க குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மில்வாக்கியில் நேற்று நடைபெற்ற குடியரசுக் கட்சியின் மாநாட்டின் போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது ஒஹியா அமெரிக்க செனட் சபை உறுப்பினரான ஜே டி வான்ஸை துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்துள்ளனர். இதனிடையே அமெரிக்க குடியரசுக் கட்சியானது முன்னாள் ஜனாதிபதியை ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் போட்டியிட அதிகாரப்பூர்வமாக பரிந்துரைத்ததால் அவர் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளார். இதனிடையே துணை ஜனாதிபதியாக ஜே டி வான்ஸ் தமது அரசியலமைப்புக்காக தொடர்ந்து போராடுவார் எனவும் எங்களுடன் தொடர்ந்து இருப்பார் எனவும் மேலும் அமெரிக்காவை மீண்டும் சிறந்ததாக்க எனக்கு உதவ தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வார் எனவும் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார்.
Of the United States.
செய்திகளில் தொடர்வது விளையாட்டுச் செய்தி. பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டு விழாவில் ஒலிம்பிக் சுடரை ஏந்திச் சென்ற முதலாவது இலங்கையராக விருது பெற்ற பேக்கரி உற்பத்தியாளரான தர்ஷன் செல்வராஜ் வரலாற்றில் இணைந்தார்.
பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டு விழா சுடரை ஏற்றிய பவனி கிரேக்கத்திலிருந்து பிரான்சை சென்றடைந்துள்ளது. இம்முறை ஒலிம்பிக் விளையாட்டு விழாவின் சுடரை தாங்கிய வாகனம் பிரான்சின் நகரங்களை சுற்றி பயணிக்க உள்ளது. இலங்கையிலிருந்து இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு பிரான்சில் புகலிடம் கோரி சென்ற பேக்கரி உற்பத்தியாளரான தர்ஷன் செல்வராஜாவுக்கு அங்கு ஒலிம்பிக் சுடரை ஏந்தி செல்வதற்கான அரிய வாய்ப்பு கிட்டியுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சந்திப்போம் மணத்தியால செய்திகளில். வணக்கம்.